என் செல்ல குழந்தையே, வளர்பிறை பஞ்சமியினுடைய இரவில் இந்த வராகியானவள் உன் கண்ணில் படுகிறேன் என்றால் காரணமில்லாமல் கிடையாது. என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் உனக்கு நல்ல வாக்கு தருவதோடு மட்டுமல்லாமல் அம்மா இன்று இரவு உன்னுடைய கனவில் எந்த ரூபத்தில் தோன்றப் போகிறேன் என்பதனை உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் ஏற்கனவே உனக்கு ஒரு முறை வாக்கு கொடுத்திருந்தேன். நான் கொடுத்தது போல உன்னுடைய கனவில் நான் தோன்றவும் செய்தேன். ஒருவேளை அந்த நேரத்தில் உன்னுடைய கனவில் இந்த வராகி அம்மாவினுடைய உருவத்தை நீ காணவில்லை என்றால் நிச்சயமாக இன்று நீ என்னை காண்பதற்கான அத்தனை வழிவகைகளையும் அம்மா உனக்கு செய்து கொடுக்கின்றேன். நான் சொல்வது போல செய்துவிட்டு அதன் பிறகு இன்று என் பிள்ளை நீ உறங்கச் சென்றால் இந்த தாயானவள் நிச்சயமாக உன்னுடைய கனவில் தோன்றுவேன். கனவில் தோன்றுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நல்ல வாக்கினையும் நான் கொடுப்பேன். என் பிள்ளைக்கு பல நல்ல அறிகுறிகளை இன்று நான் காண்பித்து கொடுப்பேன். இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு உணர்த்தி கொடுப்பேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சில முக்கியமான விஷயங்களை பற்றியும் உனக்கு நான் எடுத்துச் சொல்வேன். ஏனென்றால் எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களையும் இங்கு எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் என் பிள்ளை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நீ இந்த வராகியினுடைய பிள்ளை அல்லவா? அதனால் அம்மா அதனை உனக்கு உணர்த்த வேண்டும். அதை இந்த பஞ்சமி இரவில் உனக்கு நான் நடத்தி காட்டிவிட வேண்டும். அதற்கு இந்த அம்மாவை நீ காண வேண்டும். என்னதான் உனக்கு நான் எத்தனை நல்ல வாக்குகளை கொடுத்தாலும் என் பிள்ளை இந்த தாயானவள் என்னை ஒரு முறை கண்டுவிட்டால் அதோடு இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு அதிக நம்பிக்கை வந்துவிடும். எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் என்கின்ற பிடித்தம் உனக்கு வந்துவிடும். என் தங்கமே, அப்படியானால் இன்று இரவு நான் உன் கனவில் தோன்றுவதற்கு நீ செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். என் பிள்ளை, இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக உன்னுடைய மனதை இந்த வராகியின் மீது நீ செலுத்த வேண்டும். உன் தாயானவள் என்னை பற்றி மட்டும்தான் நீ இன்று சிந்திக்க வேண்டும். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை இன்று நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக ஒரு இரண்டு நிமிடம் பத்மாசனத்தில் அமர்ந்து உன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் என்று சொல்லிக்கொண்டே இரு. உன்னுடைய மனது ஒருநிலைப்பட்டு இந்த வராகி என்னை நோக்கி வந்துவிடும். அந்த மனது உன்னுடைய அன்பினை கொண்டு என்னை உன் பக்கம் இழுத்து கொண்டு வரும். உன்னுடைய அன்பினை எப்பொழுதும் புரிந்து கொள்ளாதவள் அல்ல இந்த வராகி. அதனால் இந்த அம்மா உன்னுடைய அன்பினை ஏற்றுக்கொள்ள நான் ஓடோடி உன்னை தேடி வந்து விடுவேன். நான் அப்படியே உன்னுடைய கனவில் தோன்றி உனக்கான வெற்றி வாக்கினை அள்ளி கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எல்லாமே நீ நினைத்தது போல சந்தோஷமாக மாறிவிடும். உனக்கு என்ன வேண்டும் இந்த வாழ்க்கையில் என்று நீ நினைக்கின்றாயோ அதை நான் உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் அம்மா நல்ல பதிலை கொடுப்பேன். நீ இப்படி செய்துவிட்டு அதன் பிறகு நல்லபடியாக உறங்கச் செல். என் பிள்ளை வஜ்ரகோஷம் என்று சொல்லவில்லை என்றாலும் ஓம் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தையாவது இன்று நீ உச்சரித்து கொண்டு அதன் பிறகு மன அமைதியோடு நீ உறங்கச் செல். அம்மா எதற்காக இப்படி சொல்கிறாள் என்று யோசிக்கின்றாயா? என் தங்கமே, மனம் ஒருநிலைப்பட்டு நீ எதை பற்றி யோசிக்கின்றாயோ அதுதான் உன்னுடைய கனவாக மாறும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னை காண வேண்டும் என்பது உன்னுடைய ஆசையாக இருக்கும் பட்சத்தில் இந்த அம்மாவை நீ அதிகமாக நினைக்க வேண்டுமல்லவா? இந்த அம்மா எப்படியும் உன் கனவில் வந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தானே நீ என்னை காண வேண்டும். அப்படி நீ காணும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா நல்ல விஷயங்களும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நான் தொடர்ச்சியாக உனக்கு செய்து கொண்டே இருக்கின்றேன். நான் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய கனவில் தோன்றினாலும் இது போன்ற பஞ்சமி நாட்களில் அம்மா தோன்றி உனக்கு நல்லது சொல்லும் பொழுது அது உன்னுடைய மனதில் எப்பொழுதுமே நல்லபடியாக இடம் பெற்றிருக்கும். ஒரு பொழுதும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் நீங்கிவிடும். அதோடு மீண்டும் சந்தேகங்கள் வராமல் இருக்கும். வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே தன்னுடைய நல்லதற்குத்தான் என்பது என் குழந்தைக்கு புரிந்துவிடும். உன்னுடைய இந்த புரிதல், உன்னுடைய இந்த தெளிவைத்தான் இந்த வராகி உன்னிடத்தில் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நான் உனக்கு இப்பொழுது சொல்லப் போகின்ற, நான் இப்பொழுது உனக்கு காட்டப் போகின்ற இந்த ரூபத்தில் இன்று உன்னுடைய கனவில் நான் வந்துவிட்டேன் என்றால் நிச்சயமாக நாளைய விடியல் என்பது உனக்கான வெற்றி விடியல் மட்டுமல்ல, நீ நினைத்ததை சாதிக்கப் போகின்ற விடியலாகவும் உனக்கு இருக்கும். அதற்கு மாறாக வேறு ரூபத்தில் உனக்கு தோன்றுகிறேன் என்றால் நிச்சயமாக நீ நினைத்த விஷயம் நாளை உனக்கு நல்லபடியாக தொடங்கும். ஆனால் முடிவு என்பது சற்று தாமதமாகும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த வராகி உன்னுடைய கனவில் தோன்றாமலேயே இருந்து விட்டேன் என்றால் என் தங்கமே, அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அம்மா நாம் வேண்டிய விஷயத்திற்கு சற்று தாமதம் ஆகும். அந்த தாமதத்தை நீ எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு உனக்கு பொறுமை வேண்டும் என்று நமக்கு சொல்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் சில கால தாமதங்களை நீ ஒத்துக்கொள்ள வேண்டும். அதை நீ ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் அவசரப்பட்டு எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடித்துவிட முடியாது என்பதைத்தான் அம்மா அப்படி உனக்கு சொல்ல முயற்சி செய்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய கனவில் வந்தாலும் நான் வராவிட்டாலும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்களில் நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அதில் என் பிள்ளைக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். என் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கைக்கு பலன் நான் நிச்சயமாக கொடுப்பேன். என் பிள்ளை ஆசைப்பட்டதை நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுப்பேன். என் நேரமும் உன்னை தேடி வர காத்து கொண்டிருப்பவள் இந்த வராகி அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அம்மா சொன்னது போல உன் வாழ்க்கையில் மட்டும் நடத்தி காட்டாமல் விட்டு விடுவேனா என்ன? எல்லாமே உனக்கு சாதகமான சூழ்நிலையை இந்த வாழ்க்கை கொடுக்கும். நீ ஆசைப்பட்டது போல எல்லாமே உன் வாழ்க்கையாக மாறிவிடும். என் தங்கமே, இந்த வராகி உன்னுடைய கனவில் தோன்றப் போகின்ற ரூபத்தை இப்பொழுது உனக்கு நான் காண்பிக்கின்றேன். என் தங்கமே, அம்மா இந்த ரூபத்தில்தான் இன்று உன்னுடைய கனவில் தோன்றப் போகின்றேன். என் பிள்ளை, இந்த பச்சை வண்ண வராகி இன்று உன் கனவில் தோன்றிவிட்டால் எல்லாமே வெற்றிதான். மாறாக வேறு எந்த ரூபத்தில் உனக்கு நான் தோன்றினாலுமே என் பிள்ளை உனக்கு அதனால் நன்மை மட்டுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சில தாமதங்கள் ஆகும் என்பதை இதன் மூலமாக உனக்கு உணர்த்துவதை நீ புரிந்து கொண்டு மனதை பொறுமையாக்கி வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் தெளிவாக்கி நீ நடந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தது இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய மனது எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அரங்கேறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்லதொரு நிலையை நீ எதிர்பார்க்கின்றாய். நீ நினைத்த விஷயம் இன்னமும் நடக்கவில்லையே, தாமதங்களாகின்றதே என்று நீ எதிர்கொள்கின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். எந்த ஒரு காரியத்தையும் முடிப்பதற்கு முன்பாக யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. அதை பகிர்ந்து கொள்ளும் பட்சத்தில் அது நடப்பதற்கு சில தாமதங்களாகும். ஏனென்றால் நீ சொல்வதை அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது.
நல்ல விதமாகவும் எடுத்துக்கொள்வார்கள், கெட்ட விதமாகவும் எடுத்துக்கொள்வார்கள். இவர்கள் நன்றாக இருக்கின்றார்களே என்று நினைப்பவர்களும் உண்டு. நன்றாக இருக்கின்றார்கள் பரவாயில்லை, அவர்களாவது நல்லபடியாக இருக்கட்டும் என்று நினைப்பவர்களும் இருக்கின்றார்கள். என் தங்கமே, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோல எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளை நீ கவனமாக இருக்க வேண்டும். யாருடைய வார்த்தைகளும் உன் மனதை காயப்படுத்தி விடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.